நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பற்றி தான். இந்த ஆண்டு மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்க போகுது. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய வைபவம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறும். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தன்னைக்கு பெண்கள் தங்களுடைய தாலி கயிற்றை நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம். இந்த ஆண்டு மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி கயிறு எந்த நேரத்தில் மாற்றணும், எப்படி மாற்றணுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மதுரையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் காலை எட்டு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சிடுங்க. பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிக்கோங்க. இந்த திருக்கல்யாண நேரத்திற்கு முன்கூட்டியே உங்களுடைய தாலி சரடை நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கழுத்தில் ஒரு மஞ்சள் சரடை கட்டிக்கிட்டு உங்கள் தாலியில் இருக்கக்கூடிய குண்டுகளை நீங்கள் புது கயிற்றில் கோர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அம்பாளோட பாதத்தில் வச்சுடுங்க. சரியாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எல்லா சேனல்லையுமே கல்யாண வைபவம் நேரடியாக ஒளிபரப்பாகும். அந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அம்பாளுக்கு திருமணம் நடந்ததுக்கப்புறம் நீங்களும் உங்கள் தாலி சரடை எடுத்து உங்களுடைய கழுத்தில் நீங்கள் கட்டிக்கலாம். உங்கள் பக்கத்தில் கணவர் இருந்தால் அவங்க கையாலே நீங்கள் திருமாங்கல்யத்தை உங்கள் கழுத்தில் கட்டிக்கலாம். உங்களுடைய தாலி சரடு முழுக்க முழுக்க தங்கத்தால் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் உங்களுடைய கழுத்தில் ஒரு மஞ்சள் சரடை கட்டிக்கோங்க. தங்கத்தில் இருக்கும் தாலியை கழட்டி சுத்தம் செஞ்சுட்டு திரும்பவும் அம்பாளி திருவுருவ படத்திற்கு முன்னாடி வச்சு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கும் அந்த சமயத்தில் அந்த தாலி சரடை நீங்கள் மீண்டும் உங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க. உங்களுடைய தாலியை கழுத்தில் கட்டிக்கிட்டதும் கழுத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் சரடை கழட்டி பூஜை அறையில் வச்சுடுங்க. மீனாட்சிக்கு சுந்தரேஸ்வரர் மீது அளவு கடந்த அன்பு இருக்குது. ஒவ்வொரு கணவன் மனைவியும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போல வாழணும்னு நினச்சி இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் சமயத்தில் தாலியை மாற்றிக்கணும். அம்பாளின் ஆசிர்வாதத்தில் நம்முடைய குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் உறவு இன்னும் பலம் பெறும். இந்த வழிபாட்டு முறையை அதுக்காக தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. உங்களுக்கு புதுசாக திருமணமாகி இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சரடை மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரடை மாற்ற வேண்டாம். சரடை மாற்றணுங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை பின்பற்றலாம். சில குடும்பங்களில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போது தாலி சரடு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தையும் அவங்க வச்சுருப்பாங்க.
தாலி சரடு மாட்டிக்கிட்டு அம்பாளுக்கு உங்களால் முடிந்த பிரசாதத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். கணவனும் மனைவியும் தம்பதி சரீரமாக அம்மன்ட்ட நமஸ்காரம் செஞ்சு உங்கள் குடும்ப ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா செஞ்சுக்கோங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு பெருகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட இந்த நாளில் மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வழிபாடு செய்து அவங்களுடைய திருக்கல்யாணத்தை கண்குளிர பார்த்து கணவன் மனைவி ஒன்று சேரணும்னு பிரார்த்தனை வைங்க. சீக்கிரமாக உங்கள் குடும்பமும் ஒன்று சேரும். நிச்சயமாக இந்த ஒரு தகவல் உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். கட்டாயம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. உங்கள் குடும்பமும் சுபிஷமாக இருக்கும். தீர்க்க சுமங்கலி யோகம் உங்களுக்கு கிடைக்கும். வராகி அம்மனின் அருளில் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.